வணக்கம். விழுப்புரத்தில் ஒரு சவ ஊர்வலம் போகும்பொழுது அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னியர்கள் நிறைந்த பக்கத்தில் பட்டியல் சமுதாய பிள்ளைகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பட்டாசையும் வெடிச்செல்லாம் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. அதை தட்டி கேட்கும்போது அந்த வன்னியர்கள் மீது அங்கே உள்ள பட்டியல் சமுதாயம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து கண்டிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். ஏன் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் சாதிகளுக்கிடையே வந்து இருக்கிற இந்த வேறுபாடு, இந்த மோதலை முதல்ல முறியடிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள வன்னியர்கள் தான் மற்ற சமூகங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், மற்ற சமூகங்களும் ஆள வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கன்னியாகுமரிக்கு போனார். கன்னியாகுமரியில் கூட அம்பேத்கர் சிலைக்கு தான் அவர் தான் மாலை போட்டார். நீங்கள் இங்கே பேசக்கூடிய திராவிடம், சாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு, மற்ற சமுதாய தலைவர் இவர்கள் யாராவது, இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இல்லை அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சி சீமானாக இருக்கட்டும், அல்லது விஜயாக இருக்கட்டும், அல்லது திமுக திராவிட கழகம், இவங்க இருந்தால் தான் இந்த நாடு செழிப்பாக சொல்கிறீங்களா? இவர்கள் யாராவது இந்த கடந்த இந்த ஒரு வருடத்தில் பிரச்சாரத்தின் போது எங்கேயாவது போயிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டிருப்பாங்களா? ஆனால் போகின்ற இடத்தெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டு சமத்துவத்தை சொல்லுவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் தான். இது ஏன் சொல்ல வரேன்னா, முதல்ல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். அவரும் பட்டியல் சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் ஒன்று சேர்ந்தால் இந்த நாட்டை ஆள முடியும், மற்ற சமூகங்களும் ஒன்று சேர வேண்டும். இது ஒன்று சேராமல் பார்த்துக்கொள்வது இந்த திராவிடம் அப்படின்னு பல முறை சொல்லுகிறார். அதான் சொல்ல வரேன், இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இனி வரும் காலங்களில் பட்டியல் சமுதாயம் சரி, வன்னியர் சமுதாயம் சரி, இல்லை தேவர், கொங்குவேலர் கவுண்டர், நாடார், கோனார், உடையார், இந்த மாதிரி சமுதாயங்கள் முதல்ல நமக்குள்ள இருக்கின்ற சிறு சிறு கசப்புகளை மறந்து ஒன்றாக சேர்ந்து இந்த நாட்டை இவர்களில் யாராவது ஒருத்தர் முதல்ல ஆள வேண்டும். இவர்கள் ஆண்டால் மட்டும்தான் அடுத்தவர்கள் ஆள முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வன்னியர் நான் ஆளுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த சேர இன்னொரு தமிழர், அது நாடாக இருக்கலாம், கோணராக இருக்கலாம், அதாவது தேவேந்திர குல வேளாக இருக்கலாம், பள்ளர், பறையர், இந்த மாதிரி எத்தனையோ சாதிகள் இருக்கலாம். இவங்க வந்து உட்கார வரைக்கும் அங்கே யார் இருக்கணும்? ஒரு தமிழர் நான் இருக்கணும். இது ஏன் நான் இருக்கணும்னு சொல்ல வரேன்னா, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கியும் அதுக்கான கட்டமைப்பும் இருக்குது. அப்போது மற்ற மக்கள் மற்ற சாதிகள் ஆளும் வரைக்கும், அவர்களுக்கு அந்த கட்டமைப்பை உருவாக்குற வரைக்கும் நீங்கள் எங்கே இருக்கணும்னா பாமக பயணிக்கணும். குறிப்பாக இனி வரும் காலங்களில் தலித்துகளோ அல்லது பறையர் சமுதாயமோ அல்லது வந்து வன்னியர் சமுதாயமோ சண்டை போடாமல் முடிஞ்சளவுக்கு ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் திராவிடத்தில் கூடிய வன்னியர்களோ அதிமுக வன்னியர்களோ பெருமளவு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ அந்த திராவிடம் எந்த அளவுக்கு அவர்கள் கட்டமைத்தது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்கள் முழுக்க முழுக்க இந்த ரெண்டு சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும்னு சொல்லி தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் தாக்குதல் நடத்துங்கன்னா முதல்ல திமுக அதிமுக அங்கே தாக்குதல் நடத்துங்க. அப்போ தான் வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். அங்கே தாக்குதல் நடத்தக்கூடாது. இந்த அளவு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன். அப்போ நீங்கள் எந்த சமூகம் எந்த கட்சி உங்களுக்கு உண்மையாக இருக்கணும், உங்களோடு சேர்ந்து பயணம் பண்ணிக்கிறீங்களோ, நீங்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினா நீயும் அதிகாரத்துக்கு வர முடியாது, நானும் அதிகாரத்துக்கு வர முடியாது. இந்த பார்ப்பனத்தை விட, சாதிய வெறியை விட, மத முதலை விட அதிகமாக கட்டமைச்சிருப்பது திராவிடம். இது தொடர்ந்து ஆளும். அப்படி ஆளுச்சுன்னா நம்ம மண்ணில் உள்ள வளங்கள் எல்லாம் கேரளம், கர்நாடகம், ஆந்திரம் இங்கெல்லாம் கொள்ளடிச்சிட்டு போவான். அவன் வாழ்ந்துக்கிட்டு போவான். இந்த மண்ணில் வந்த நாம் மற்ற ஊரில் போய்ட்டு அடிமையாக இருப்போம், வேலை செய்வோம், கடைசி வரைக்கும் அதிகாரத்துக்கு வர முடியாது. ஸோ அதனால் இந்த தமிழ் சாதிகள், தமிழ் குடிகள் சில விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.